கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய இனமான தலைவர், தமிழ் இனத்தின் ஒப்பற்ற தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 89வது பிறந்த தின விழா பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய முன்னாள் மத்திய அமைச்சரும் நீலகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளருமான மாண்பிற்குரிய மானமிகு அண்ணன் ஆ ராசா அவர்களே, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் ஆ ராசா அவர்கள் எப்பொழுது பேசுவார் என்ற எண்ணோட்டத்திலேயே இருந்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதனை நன்கு அறிந்த நிலையிலே இன்றைக்கு 15 மாத காலம் டெல்லியிலே சிறைச்சாலையிலே இருந்தாலும் கூட நீலகிரி பாராளுமன்ற மக்களினுடைய எண்ணோட்டங்களை, அவர்களுடைய தேவைகளை தெரிந்து வைத்திருக்கின்ற காரணத்தினால் சிறைச்சாலையிலே இருந்தாலும் கூட அவர்களுக்கு தேவையான அந்த சாலை வசதி ஆனாலும் சரி, அவர்களுக்கு வேண்டிய நலத்திட்டங்கள் ஆனாலும் சரி, சிறைச்சாலையிலே இருந்து கூட 10க்கும் மேற்பட்ட கடிதங்களை பாரத பிரதமர் அவர்களுக்கும் துறையை சார்ந்த அமைச்சர் பெருமக்களுக்கும் எழுதி பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராசாவை தவிர வேறு யாரும் இருந்திருக்க முடியாது என்பதனை இங்கே திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன்.
பந்தலூர் ஒன்றிய கழகத்தின் சார்பாக மரியாதைக்குரிய அரியலூர் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் குன்னம் சட்டப்பேரவை உறுப்பினருமான அண்ணன் சிவசங்கரன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறேன்.
நமது கோடூர் சட்டமன்ற உறுப்பினர் நெல்லியாளம் நகர கழக செயலாளர் வழக்கறிஞர் திராவிடமணி அவர்கள் மாவட்ட கழக செயலாளருக்கு பொன்னாடை பொருத்துவார். ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ராஜேந்திரன் அவர்கள் நமது மாவட்ட கழக செயலாளர் சிவசங்கரன் அவர்கள் பொன்னாடை பொருத்துவார்.
தமிழினத்தின் ஒப்பற்ற தலைவர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்போடும் எழுச்சியோடும் நடைபெறுகின்ற கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற நகர கழக செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் லியாகத் அலி அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற கூடலூர் ஒன்றிய கழக செயலாளர் அன்பிற்குரிய அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, விழா பேருரை நிகழ்த்த இருக்கின்ற கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் மத்திய அமைச்சர் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய அண்ணன் ராஜா அவர்களே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய குலத்தலைவர் ஆரூர் அண்ணன் கலைஞர் அவர்களுடைய 89வது பிறந்தநாள் விழா கூட்டத்தினுடைய தலைவர், கூடலூர் நகர கழகத்தினுடைய செயலாளர் தம்பி லியாக்கத் அலி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு உரை அல்ல விளக்க உரையாற்றவிருக்கக்கூடிய பூட்டிய இருப்பு கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியே வா, எளியன நினைத்த இகழ்ந்தவர் நடுங்க, புலியென செயல்பட புறப்பட்டு வா என்று பாரதிதாசன் பாடிய வரிகளுக்கு ஒப்ப நம்முடைய நீலகிரி தொகுதி மக்களினுடைய நெஞ்சங்களில் நீங்கா இடம்பெற்றிருக்கக்கூடிய எங்களுடைய மத்திய அமைச்சர், அப்படி சொல்லலாம், தப்பு ஒண்ணும் இல்லை. எத்தனை மத்திய அமைச்சர் என்ன சாதிச்சுட்டாங்க? நம்முடைய மத்திய அமைச்சர் இன்றைக்கு மட்டுமல்ல, நம்முடைய நீலகிரிக்கு நிரந்தர நண்பர்களே, இன்றைக்கு நம்முடைய தளபதி இங்கு வந்ததை போல ஒரு மிக பிரமாண்டமான பொதுக்கூட்டம். நீங்கள் சொல்லலாம், நிச்சயமாக நீலகிரிக்கு நமக்கு தளபதி நம்முடைய மரியாதைக்குரிய ராசா தான் என்று நாம் அனைவருமே சொல்லலாம். எப்படி அவர் மீது இப்படிப்பட்ட பாசம் வந்தது? ஒரு அரசியல்வாதி ஒரு ஊர்ல போய் எம்எல்ஏவா எம்பியா நின்னான்னா 6 மாசத்துல பேரை தொலைச்சிருவான். ஒரு வருஷத்துல வந்தயுமே அவனை பார்த்து எல்லாரும் ஓட்டு போட்டவனே பேச ஆரம்பிச்சிருவான். ஆனால் நம்முடைய தொகுதிக்கு நம்முடைய தலைவர் கலைஞர்களால் அனுப்பி வைக்கப்பட்ட நம்முடைய மத்திய அமைச்சர் ராசா அவர்கள் இங்கு வந்து அமைச்சராக ஓராண்டு காலம்தான் இருந்தார். அதற்குள்ளாக அவரை பற்றி பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பி அவரை சிறைச்சாலைக்கு கொண்டு சென்றார்கள். நண்பர்களே, இன்றைக்கு ஓராண்டு காலத்திலே அமைச்சராக இருக்கின்ற பொழுது அவர் ஆற்றிய பணி, தொடர்ச்சியாக சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது ஒரு 6 மாத காலத்தில் ஆற்றிய பணி, 1.5 ஆண்டு காலத்தில் அவர் ஆற்றிய பணியினை நீலகிரி மக்கள் மறந்து விடாமல் இன்றைக்கும் அவர் மீது பற்றும் பாசமும் அல்ல, வெறிபிடித்து போயிருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை நாம் இன்றைக்கு பார்க்கிறோம்.
என்னுடைய உரையை மிகவும் சுருக்கிக் கொள்ளுவேன். ஏன்னா பல நேரங்களில் இந்த கூடலூரில் ஒரு 20-30 வருஷமாக தொடர்ந்து உங்களை சந்திக்கிறேன். நான் எல்லோருடைய உள்ளமும் ஏறத்தாழ எனக்கு தெரியும். இந்த சிறப்பான நிகழ்ச்சியை, மகிழ்வான நிகழ்ச்சியை, கலைஞரின் பிறந்த தின விழா நிகழ்ச்சியை, நம்முடைய நெஞ்சம் நிறைந்த சகோதரன், நம்முடைய முன்னாள் மத்திய அமைச்சர், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினரின் வரவேற்பு நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து அதற்கு தலைமையேற்றுக் கொண்டிருக்கிற நகரக் கழகத்தினுடைய செயலாளர் என்னுடைய அன்புக்குரிய சகோதரர் லியாக்கத் அலி அவர்களே, இவ்வளவு பேர் கூடியிருக்கிறீர்கள், எல்லோரும் பேசினார்கள். இன்னைக்கு எப்பவும் இல்லாம எல்லாரும் நாங்க பேசணும்ட்டாங்க. ஏன் அப்படின்னா அந்த உணர்வுன்னா நானும் நம்முடைய அமைச்சரும் நம்முடைய மாவட்ட செயலாளரும் சரி ரெண்டு ரெண்டு நிமிடம் எல்லாரும் இன்னைக்கு பேசணும்னு மனசார நினைத்தோம். காரணம், நம்முடைய மகத்தான சகோதரன் ராசாவை அவர்கள் எல்லாம் மனதார பாராட்ட வேண்டும், வாழ்த்த வேண்டும் என்று ஆவலோடு இருக்கிறார்கள். அதே ஆவல் இந்த மேடையில் இருக்கிற எல்லோருக்கும் இருக்கிறது. எல்லோரும் வந்து வாழ்த்துவதற்கு முடியாது. ஆனால் அவர் பெயரை சொல்ல, அவரை வாழ்த்த அந்த நேரத்திலே கையொலி நீங்கள் எழுப்புவதுதான் அவருக்கு இதயபூர்வமான வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் என்பதாம். இந்த கூட்டம் நேற்றைக்கு 89வது கலைஞர் பிறந்த நாள் என்று யதார்த்தமாக நகர கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு அச்சடிக்கப்பட்ட நிகழ்ச்சி நேற்றைக்கு. ஆனால் நம்முடைய ராசா அவர்கள் இன்றைக்கு வருகிறார் என்றவுடன் உடனே அந்த நிகழ்ச்சியை அடுத்த நாளுக்கு மாற்றி இன்றைக்கு இந்த நகர கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. நான் கூர்ந்து கவனித்தேன், ஒவ்வொருவரும் பேசியதை பார்த்தேன். அவர் பேச பேச மக்களினுடைய முகம் மலர்ச்சி, எழுச்சி, அந்த உணர்வுகளை எல்லாம் பார்த்தேன். அதோடு இன்னொரு வேலையும் தொடர்ந்து நடந்துகிட்டே இருந்தது. என்ன அந்த வேலை என்றால், இந்த மகஜர் கொடுப்பது, பெட்டிஷன் கொடுப்பது. ஏதோ சாதாரணமா கொண்டு வந்து கொடுக்கல, அவர் கையில் எப்படியாவது சேர்த்த வேண்டும் என்று ஆர்வத்தோடு வந்தார்கள். இனியும் நிறைய பேர் இருக்கிறார்கள். நிறைய பேருடைய கரங்களில் சால்வை இருக்கிறது. அதை எப்படியாவது அவருக்கு பொத்திட்டு தான் போகணும் என்று சொல்லி நிற்கிறார்கள். அதை பொத்திட்டு போகட்டுமே நாங்க. நான் தான் சொன்னேன், அதை பொத்தனா அவங்க போயிடுவாங்க, அதனால விடாதீங்க என்று. அதாவது ஏனென்றால் அவ்வளவு ஆர்வம். அவருக்கு சால்வை பொருத்த வேண்டும் என்பது எப்பவும் பொருத்தலாம். அவர் என்ன பெரிய மகாராஜா குடும்பத்திலே பிறந்து விட்டாரா, இல்ல பெரிய வம்சாவழியா, என்ன எதுவும் கிடையாது. அவர் ஒரே ஒரு உறுதியான ஆளாக இருக்கிறார். உலகமே அசைந்தாலும் கலைஞரின் தம்பி, கழகத்தினுடைய தொண்டன் நம்முடைய ராஜா. ஜெயிலுக்கு போயிட்டு 1.25 வருஷம் ஆச்சு. நாங்கெல்லாம் 2-3 தடவை போனோம், வசதி இருந்தவங்க. நான் நம்முடைய அமைச்சரிடத்திலே தெரிவிக்கிறேன், அவருக்கு தெரியாதது அல்ல, நான் பல நேரங்கள் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் கூட நான் ஒரு இடத்தில் டெல்லிக்கு போய் இவரை சந்திக்கும் பொழுது சொன்னேன், இவரும் இவருடைய துணைவியாரும் குடும்பத்தாரும் நிற்கிற நேரத்திலே ஒரு விஷயம் சொன்னேன். நான் உங்கள்
கூடலூர் ஒன்றிய கழக செயலாளர் ராஜேந்திரன் அவர்கள் மாவட்ட கழக செயலாளருக்கு பொன்னாடை பொருத்துகிறார். பந்தலூர் ஒன்றிய கழக செயலாளர் ராஜா அவர்கள் மாவட்ட செயலாளருக்கு பொன்னாடை பொருத்துகிறார்.
நமது இளைஞரணி நிர்வாகி நாகேஷ் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் சகாயநாதன் அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். அமைப்பு சாரா தொழிலாளர் சார்பாக மாவட்ட செயலாளர் பொன்னாடை போர்த்தப்படுகிறது. கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரர் திராவிடமணி அவர்கள் பொன்னாடை போர்த்துகிறார். இப்பொழுது மாவட்ட கழக செயலாளர் உங்கள் முன் சிறப்புரையாற்றுவார்.
எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உலகத் தமிழர்களின் ஒப்பற்ற தலைவர் நமது அன்பு தலைவர் கலைஞர் அவர்களின் 89வது பிறந்த விழா இந்த நிகழ்ச்சியுடன் நமது நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் தொண்டன் நீலகிரி மாவட்டத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமான நமது நாடாளுமன்ற உறுப்பினர் 1.5 ஆண்டுகளுக்கு பின்னால் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு இங்கு வருகை தந்ததற்காக வரவேற்பு நிகழ்ச்சியும் இந்த கூட்டத்துடன் இணைந்து நடைபெற்றுக் கொண்டிருந்த இந்த மிகப்பெரிய நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற எனது அன்பு சகோதரர் கூடலூர் நகர கழக செயலாளர் ஆர். யாக்கத்திரி அவர்களே, ஒரு சிறப்பான கூட்டம். இந்த கூட்டம் அதிமுக தலைவி ஜெயலலிதா வருவது போல் பணத்தை கொடுத்து கூட்டுகின்ற கூட்டம் அல்ல, உங்களுக்கு தெரியும். என்று நமது அன்பு தலைவர் ராஜா அவர்களை பார்ப்பதற்காக தானாக வந்து சேர்ந்த கூட்டம். ஏன் வந்து நான் நினைச்சு பார்க்கிற நேரத்திலிருந்து விமான நிலையத்திலிருந்து வரிசையா வரும்போது 5 நிமிஷத்துக்கு ஒரு இடத்துல வந்து வரவேற்பு நிகழ்ச்சின்னு சொல்லி வைக்கிறாங்க. அத்தனை இடத்துலயுமே கூட்டம், அத்தனை இடத்துல ஆரவாரம். சில இடங்களை பார்க்கும்போது நெழுந்து கண்ணீர் விடுகிறார்கள். அவரை பார்த்து கட்டுப்பிடிக்கிறாங்க. என்னத்துக்கு இந்த இந்தியாவில் வந்து ஒரு mp, எந்த நாட்டிலும் எந்த இடத்துலையும் இல்லாத ஒரு mp நம்ம ஊருக்கு இந்த மாதிரி ஒரு mp வந்திருக்காரு, நம்ம ராஜாவுக்கு ஏன் ஜனங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லி எண்ணி பார்க்க தோணுது. அது பார்ப்பது வேற ஒண்ணுமே கிடையாது. அவரு ஒரு சாதாரண எளிய மக்கள் தொண்டன். சாதாரண அங்க இருக்கிற ஏழை எளிய மக்கள் வரும்போது இன்னைக்கு வரை, இன்று வரை இன்னைக்கு பாக்குறோம், சாப்பாடு இடத்துல கூட வந்தா ஒரு சாதாரண தொண்டை வந்தா அவர் எப்படி அரவணைச்சு அவனை கூப்பிட்டு சந்தோஷப்படுத்தி, நாங்க கூட எப்ப தொந்தரவு பண்ணாத கொஞ்சம் கொடுங்கன்னு சொன்னா இல்ல இல்ல அவன் வந்திருக்கா கூப்பிடுன்னு சொல்லி உட்கார வச்சு போட்டோ எடுத்து என்ன பிரச்சனைன்னு கேட்டு அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு உரிய நடவடிக்கைகளை உடனுக்குடன் எடுக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நமக்கு கிடைச்சிருக்கிறார். அதுக்காக தான் இத்தனை பேர் செஞ்சிருக்கீங்க. ஒரு ரூபாய் கம்மி பண்ணாங்க மக்களுக்காக. இந்த மக்களை பத்தி உங்களுக்கு கவலை இருக்கா?
இதெல்லாம் சிந்தனை பண்ணி பார்க்கணும். எந்த ஆட்சி வந்தா இந்த நாடு நல்லா இருக்கும்னு எல்லாத்துக்கும் தெரியும். இப்ப மக்கள் எல்லாம் மிகுந்த ஒரு விழிப்புணர்வு பெற்று விட்டார்கள். அடுத்து மிக நிச்சயமாக திராவிட முன்னேற்ற ஆட்சி வருவது நிச்சயம். தலைவர் கலைஞர் முதலமைச்சர் அவர்கள் நிச்சயம். அண்ணன் ராஜா அவர்கள் தொடர்ந்து இங்கே அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் நிச்சயம். நமது ஆதரவு என்றென்றும் அவர்களுக்கு உண்டு என்பதை கூறிக்கொண்டு நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து நீங்கள் ஆவலோடு தெரிவிக்கின்ற நமது அன்பிற்குரிய சகோதரர் ராசா அவர்கள் இப்பொழுது சிறப்புரையாற்றுவார். அவருக்கு நகரக்கலை சார்பாக இந்த ஆணைய மாலையை அறிவிக்கின்றேன். ஒன்றிய திமுக சார்பாக நமது ராமச்சந்திரன் அவர்கள் கொண்டாடப்படுகிறார். நகர செயலாளர் ஒன்றிய செயலாளர் மட்டும் போடுங்க, மீதி அடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் பேசி முடிச்சுட்டு போடலாங்க, பேசி முடிச்சுட்டு போகலாம். எல்லாம் அப்படியே இருங்க. முஸ்லீம் லீக் கட்சியுடைய மாவட்ட செயலாளர்.